பசுமை தாயகத்தின் தலைவர் சௌமியா அன்புமணி பூமி பசுமையாக இருக்கவும் மழை பெறவும் இரண்டாயிரம் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் kalasapakkam அடுத்த மேல்பாலூர் கிராமத்தில் உள்ள ஏரியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட பசுமை தாயகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பசுமை தாயகத்தின் தலைவர் சௌமியா அன்புமணி மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியில் முதல் மரக்கன்று நட்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். பின்னர் பேசுகையில் பூமியின் பசுமை நிறம் மாறுபட்டு விட்டதாகவும் இதுபோன்ற மரக்கன்றுகளை நட்டு மீண்டும் பசுமைக்கு கொண்டு வர வேண்டுமெனவும் இதனால் மழை நீர் நமக்கு கிடைக்கும் என்றும் தெரிவித்தார். மேலும் வரும் கிராம சபை கூட்டங்களில் ஒவ்வொருவரும் கலந்து கொண்டு மரக்கன்றுகள் நடுதல் பற்றியும் நீர்நிலைகளை காப்பது குறித்தும் தீர்மானம் ஏற்க வலியுறுத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
அப்ப கிராம சபை மெம்பர் நீங்களாம் கிராம சபையில கூட்டம் போட்டா நீங்களா போய் உக்காரலாம். நீங்களாம் எல்லாரும் ஆதரவா கையெழுத்து போடணும். எதுக்கு? உங்களுடைய ஏரியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நீங்க கையெழுத்து போடணும்.
இந்த நிகழ்வில் பாமகவின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.